சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 3ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 18 புதன்கிழமை, மூன்றாம் தேய்பிறை, நண்பகல் 1 மணி வரை, பூசம் மின்மீன் நாளை அதிகாலை 4:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 953வது திருக்குறள். நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கே. மார்கழி திங்கள் வெல்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. அந்திமதியோடும் அரவம் சடைதாள முந்தி அனலேந்தி முதுகாட்டெரியாடி சிந்தித்தெழவல்லார் தீராவினை தீர்க்கும் நந்தி நமையாழ்வான் நல்ல நகரானே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. ஊன் நோக்கும் இன்பம் வேண்டி உழலாதே வான் நோக்கும் வழியாவது நினைமினே தான் நோக்கும் தன்னடியவர் நாவினில் தேநோக்கும் திருவெண்காடு அடை நெஞ்சே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையிடுவார், செருத்துணை நாயனார், சக்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், கொழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. வரையார் மடமங்கை வங்கா கங்கை மணவாளா வாசடையாய் நிந்தன் நாமம் உரையா உயிர் போகப் பெறுவேனாகில் ஒரு நோய் வந்தெத்தனையும் முற்றாளென்னே கரையா நினைந்து உருகி கண்ணீர் மல்கி காதலித்து நின்கழலே ஏத்தும் அன்பர்க்கு அரையா அடியேனை அஞ்சேலென்னாயாவடுதன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். அவனவழது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாமந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 33. ஞானியே எவரும் வணங்குதற்குரியோன் நவிலும் மாசௌசமில் பெரியோன் மாநிலத்து அவன்தான் உடல் விடில் குகைப்பால் வைக்க என்மறைப்படி புரிதல் தானும் வேதாந்த பொருள் துணிந்திடினும் சாற்றினில் வாழும் அந்தணர்க்கு இன்று ஆனதால் துறவு பெற்ற நற்றவரே அமல வீடடையும் ஞானிகளே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் நலம் போற்றி நீரணி அன்பர் புகழெனச் சாற்றும் சாந்தலிங்கர் நற்பதம் மாற்றும் வினையினை மாய்த்திடும் மொழியினை ஏற்றி அகத்து இருள் இரிய அருளுமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.